முதுநிலை பட்டதாரி தேர்வுல வந்து எண்பத்தி ஐந்தாயிரம் பேர் வந்து தமிழ்ல ஃபெயில் ஆயிருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு.
ம்.
இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், அந்த நியூஸ் நானுமே பார்த்தேன். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு பணியிடங்களுக்கு அக்டோபர் பன்னெண்டாம் தேதி இந்த தேர்வு நடைபெற்றது. ம் ஓகேங்களா. ஸோ நிறையா வேக்கண்ட் இருக்குது. இந்த மாதிரி இவ்வளோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு வேக்கண்டுகளுக்கு வந்து முதுநிலை பட்டதாரிகளுக்கு அந்த தேர்தல் தேர்வு வந்து நடைபெற்றது. அந்த தேர்வோட ரிசல்ட் இப்போ வெளியே வந்துச்சு. வந்த உடனே எல்லாருக்குமே அதிர்ச்சி. ஆனால் அது வந்து ரெகுலராக நடந்துட்டு இருக்கு. இப்போ இது எலெக்ஷன் டைம்னால வேண்டி பரவலாக பேசப்படுது. ரெகுலராகவே தமிழகத்தில் வந்து அரசு வேலைகளுக்கு வந்து தமிழ் பாடம் அப்படிங்கிறதுல வந்து கட்டாயமாக தேர்ச்சி அடைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மூலமாகவே நம்ம நடப்பு ஆளும் அரசு வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுபடி இப்போ தேர்வு நடந்துக்கிட்டு இருக்கும்போது தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது. தமிழில் நிறைய பேர் வந்து ஃபெயில் ஆகுறாங்க. நம்ம தமிழை மேம்படுத்தணும், தமிழை படிக்க வைக்கணும், தமிழ் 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 இந்த நடப்பு ஆட்சி ஆளும் கட்சி வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அங்கே எண்பத்தஞ்சாயிரம் பேர் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. சரி, இது வேற ஒரு எக்ஸாமாக இருந்தால் சரி அப்படிங்கலாம். இப்போ ஒரு ஒரு விஏஓ தேர்வோ அப்படியோ வேற ஏதோன்னு பார்த்தா முதுநிலை பட்டதாரி அதுக்கான குவாலிஃபிகேஷனே கண்டிப்பாக குறைஞ்சது ஒரு மூணு டிகிரியாவது வச்சுருப்பாங்க.
டீச்சர்ஸ் ம் ம்
யூஜி, பிஜி, ஒரு ஒரு பிஎட்டு அந்த மாதிரி கூட ஒரு வச்சுருப்பாங்க.
மாஸ்டர் டிகிரிஸ் வச்சிருப்பாங்க.
இதையும் பேச போனால் எம்பில் கூட வச்சுருப்பாங்க, பிஹெச்டி பண்ணியிருப்பாங்க.
ம் ம்
கிட்டத்தட்ட மூணு முதல் ஐந்து டிகிரி வச்சிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான தேர்விலேயே வந்து எண்பத்தஞ்சாயிரம் பேர் வந்து கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தாறு பர்சன்டேஜ்ன்னு நினைக்கிறேன்.
ம் ம்.
இவ்வளோ பேர் தோல்வி அடைஞ்சிருக்காங்கன்னா தமிழ் எங்கிருந்து வளர்க்குது வளர்க்கப்படுது இங்கே தமிழ தமிழகத்தில்? அரசியலுக்கு மட்டும் தமிழ் வாழ்க, மித்தபடி இங்கே தமிழ் வந்து வளரலை அப்படி.